ஹாய் நண்பர்களே, வணக்கம். வாங்க நம்ம மல்லி சீரியல்ல இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி அவங்க அவ்வளோ சொல்லியும் விஜய் அதை ஏற்றுக்கிறாருங்க. ஆனால் ராஜேஸ்வரி ஏற்றுக்கல. கத்தி விட்டு வீட்டை விட்டு போகிறாங்க. எங்கடா போகிறாங்க? நம்ம ஃபேக்ட்ரி பார்க்க போகிறாங்க அப்படின்னு ஓலு விட்டு வீட்டை சுற்றி திரும்ப உள்ளே வர போகிறாங்க. ஆமாங்க, இவங்க போயிட்டாங்கன்னு நினச்சிட்டு விஜய் மல்லி ரூமுக்கு தூங்க போகிறாங்க. அந்த கேப்பில் யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக ராஜேஸ்வரி மெயின் டோரை திறந்து உள்ளே போயிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் நம்ம ரஞ்சிதா யோசிச்சுட்டு இருக்காங்க, இவங்க என்னதான் பிளான் பண்ணுறாங்க, இந்த கம்பெனியே நஷ்டத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க, அடுத்தது குடோனை கொளுத்தி விட்டாங்க, நமக்கே எல்லா நஷ்டத்தையும் பண்ணிக்கிட்டா இதுக்கப்புறம் அந்த ஃபேக்ட்ரி வந்தா என்ன வரலனா இவங்கன்னா முட்டாளா அப்படின்னு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறப்போ நம்ம ராஜேஸ்வரி கேட்டை திறந்து லெஃப்ட் ஒரு பார்வை, ரைட்டு ஒரு பார்வை அப்படி பார்க்குறாங்க. யாரும் இல்லை. அப்படியே உடனே அப்படியே வீட்டை பொறுமையாக சுற்றி ஒவ்வொரு ஜன்னலாக திருட்டுத்தனமாக எட்டி பார்த்து அப்படியே போய் மெயின் டோர் திறக்காம பின்னாடி வழியாக ஒரு டோருங்க, அந்த டோரை திறந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு ராஜேஸ்வரி ரூமில் போய் திடீர்னு பார்த்தா ரஞ்சிதா ரூமில் போய் ராஜேஸ்வரி என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குற அந்த டைமிங்கில் தாங்க ரஞ்சிதாவை கல் பேய் மாதிரி என்ன வந்து நிற்கிறீங்கன்னு கேட்க, இல்லை அமைதியாரு, சத்தம் போடாத, ஏன் குடோனுக்கு போலியா? இல்லை இல்லை, இந்த நேரத்தில் குடோனுக்கு போய் நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சரி, இப்போ என்னதான் பிரச்சனை, இதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டுக்கிறீங்க கேட்க, நாளைக்கு ஒரு நாள் ஒரு நாள் ஒரு இந்த ஓட்டு தானே ஓட்டே, நாளைக்கு ஒரு நாள் தான் ரஞ்சி எல்லாமே, நாளைக்கு எல்லாமே தலைக்கீழ மாறப்போகுது, சொத்து எல்லாம் கைக்கு வரப்போகுது, அதுக்கு என்னென்ன பண்ணோம் எது பண்ணோம் எல்லாத்தையும் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னு கேட்டால் நம்ம விஜய் அவரோட ஷேரை விற்க போகிறார். ஆமாங்க, அவருக்குன்னு ஒரு அமௌண்ட் இருக்குது. ஷேர் மார்க்கெட்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நார்மலாக, அந்த மாதிரி இல்லைங்க இது அதுக்கும் கொஞ்சம் வித்தியாசமானது. அவரோட கம்பெனிக்குன்னு ஒரு இது இருக்குது. அந்த அமௌண்ட்டில் அவரோட ஷேரை என்ன பண்ண போகிறாருன்னா சைடில் விற்றுட்டு போகிறார். அப்படி விற்றுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, அந்த ஷேரை யார் வாங்க போகிறா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல் விஷயங்களை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அவரோட ஷேரை விற்க போகிறாங்க. அந்த ஷேரை வாங்க போகிறது யாருன்னு பார்த்தா ராஜேஸ்வரி. ஆமாங்க, ராஜேஸ்வரி பிராமி வச்சு வாங்க போகிறாங்க. ஆனால் இந்த விஷயம் விஜய்க்கே தெரியாது. ராஜேஸ்வரி கிட்ட அவ்வளோ பணம் சொத்து எல்லாமே இருந்தாலும் விஜயோட சொத்தை திருடணும்னு வந்தாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு மானங்கெட்ட கேவலமான ஒரு எண்ணத்தை பார்க்கும்போது எனக்கு அப்படியே பத்திக்கின்னு வருதுங்க. இவங்களெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே குனியை வச்சு முதுகில நங்கு நங்குன்னு குத்துறதா, இல்லை அப்படியே லாரி டயரில் வச்சு கட்டுக்கே இழுத்துன்னு போகிறதா அப்படின்னு வயலன்ஸ் எல்லாம் நான் பேசி யாரும் கெட்டதுக்காக தூண்ட மாட்டேன். அதெல்லாம் தப்பு. ஸோ யாரும் இந்த மாதிரி தப்பான விஷயத்தெல்லாம் யோசிக்காதீங்க. இப்படி தான் நண்பர்களே, மல்லி சீரியல் பார்க்க பார்க்க ராஜேஸ்வரியை பார்த்து பார்த்து அவளை மாதிரி நமக்கு புத்தி போகுது. என்னதான் க்யூட்டாக வில்லி அழகாக இருக்கானாலும் இப்படியா வாழ்க்கை போகிறது. சரி ஓகே, அதை விடுங்க. இப்படி போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் மல்லி சீரியலில் வேற என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக சுறுசுறுப்பாக போக போகுது வரப்போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான விஷயத்தை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க. என்னன்னு கேட்குறீங்களா? மல்லி சீரியல் முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ ஒரு வித்தியாசமாக கலகலா கிலகலா அப்படி போயிட்டுருக்கு. இன்னொன்று, நைட் வீடியோ போடலாம்னு நினச்சேன், பட் போடல. அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஒர்க் ப்ரெஷர். ஆமாங்க, ரொம்ப ஒர்க் அதிகமாக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு வந்துட்டு சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கே நைட்டு 10:45 11 ஆயிடுச்சுங்க.
நீங்களா கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கு, ஓகேங்களா? அதனால் தூக்க இன்மை காரணமாக தான் நைட்டு வீடியோ போடல. அந்த தூக்க இன்மை காரணமாக தான் உங்களை வந்து பார்க்க முடியல. ஸோ அதுதான் ஒரே விஷயம். மற்றபடி வேறு வீடியோ போடக்கூடாதுன்னு என்னால எதுவும் இல்லை. அப்படி என்ன ஒர்க்குன்னு கேட்குறீங்களோ அந்த ஒர்க்கையும் சொல்லி என்ன கேட்டு போங்க. என்ன ஒர்க்குனா, ஒரு ஏசிபி ரிப்பேருக்கு வந்துருச்சு. என்ன பிரச்சனை? ஸ்ப்ரிங் சார்ஜ் மெக்கானிசம், ஓகேங்களா? அதான் ஃபால்ட்டி. ஹேண்டிலில் ஒரு ஹோல்டர் இருக்கும், லாக் பின், அது உடஞ்சி போய், அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற சாஃப்ட்டில் ஒரு லாக் உடஞ்சி போய், அதுக்கப்புறம் அதை கொண்டு போய், அதுக்கப்புறம் தெரு தெருவாக தேடி எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக செட் பண்ணிட்டு அந்த ஸ்ப்ரிங் சார்ஜ் ஹேண்டில் வெளியே உருவிட்டு வராமல் இருக்க சைடில் ஒரு லாக் பின் போடணும். அந்த பின்னு சைஸ் எனக்கு தெரியல. ஸோ எங்கள் கம்பெனியில் எனக்கு தெரிஞ்ச என் தலைவனை கூப்பிட்டுக்கிட்டு நேராக கடைக்கு போயிட்டுங்க. வாங்கிட்டு வந்துட்டோம். வந்து போட்டு பார்த்தா ஃப்ரீயாக போகுது. சரி, இது செட் ஆகலை, ரீப்ளேஸ் அப்படின்ட்டு அவர்கிட்ட கொடுத்து ரிப்பீட்டு, அவ்வளோதான். கடைக்கு போயிட்டு மறுபடியும் வாங்கிட்டு வந்தார். ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தது 15 mm, அதுக்கப்புறம் 14 mm வாங்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் சரி அதை போட்டு பார்த்தா மறுபடியும் சேம் ரிப்பீட்டு போயிட்டு 13 வாங்கிட்டு வந்தார். செட் ஆகலை, மறுபடியும் ரிப்பீட்டு. அடுத்து போய் 12 ஒன்று 12.1 வாங்கிட்டு சேஃப்டி வாங்கிட்டு வந்தார். போட்டேங்க, சும்மா கச்சக்குன்னு உட்காந்துருச்சு. அதுக்கே அலைஞ்சு அலைஞ்சு மனுஷன் டயர்ட் ஆகிட்டாரு. நானும் பார்த்து பார்த்து டயர்ட் ஆகிட்டேன். ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்கு நண்பர்களே வாழ்க்கை. இதுக்கப்புறம் வேறு என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக சுறுசுறுப்பாக போக போகுது அப்படின்றத அடுத்த வீடியோ அப்லோட் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.